வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி பார்க்க நிர்வாகிகள் ஏழரை சனியில் அதிகமாக பாதித்த மகர ராசி அன்பர்களை உடைக்கும் திறனிருந்தும் உழைப்பிற்கு பேர் போனவர்களாக இருந்தும் அதிகமான பிரச்சனைகள் சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி வாழ்க்கையில ஏண்டா வாழ்றோம் இவ்வளவு அவமானப்பட்டு வாழ்க்கையை வாழணுமா இவ்வளவு கடனோட வாழ்க்கைய வாழணும் எதை எடுத்தாலும் பிரச்சனை சார் அம்மா அப்பா கிட்ட பேசுனா பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை பணம் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணேன் அந்த பணம் ரிட்டன் ஒரு ஃப்ரெண்டு கேட்டாலும் ஹெல்ப் பண்ணேன் ஹெல்ப் பண்ணது கூட எனக்கு இது மாதிரி பொருளாதார அளவிலும் உறவு ரீதியாகவும் அனைத்து விதமான பிரச்சனையை சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் ஒரு ராசிக்கு மூணாம் இடத்துக்கு பேச்சா இருக்கும் சரி இனிமைய வாழ்க்கையில எல்லாம் நிம்மதியா நடந்துருப்பான் கண்டிப்பா நடக்கும் முதல்ல உங்களுக்கு இருந்த நெகட்டிவான திங்கிங் வாழ்க்கையில் ரொம்ப நெகட்டிவாக போயிட்டீங்க ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை உழை உழைப்பதற்கு தயாராக இருந்து கூட உங்களால் எதையும் செய்ய முடியும் எதை எடுத்தாலும் தடை எதை எடுத்தாலும் தாமதம் எதை எடுத்தாலும் பிரச்சனை வாழ்க்கையில உயிரோட இருக்கலாமா வேணாமான்ற சிந்தனை எல்லாம் நிறைய மகராசியம் அது முக்கியமா பாத்தீங்கன்னா தொழில் பண்ண ஏன்னா உழைப்புக்கு பேர் போனவர்கள் போது தொழில தான் ரொம்ப முக்கியமா சொல்லணும் தொழில நிறைய நஷ்டங்களையும் தொழில நிறைய பிரச்சனைகளையும் கடன் அவமானம் வாழ்க்கையில நான் பணம் கூட சம்பாதிச்சிருவேன் சார் எனக்கு அந்த அந்த தைரியம் இருக்கு ஆனா நான் பட்ட அவமானம் யாருக்கும் வரக்கூடாது என் எதிரிக்கு கூட வரக்கூடாது சார் அவ்வளவு தரக்குனிச்சு நின்று கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை இதுல வேற உடல்நிலை பாதிப்பு எப்படிதான் ஒரு மனுஷன் தாங்குவா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் மகாராசி அவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பெரிய நிவர்த்தி இருக்கு பெரிய விமோச்சனம் காத்திருக்கு தொழில பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் தொழில வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தளம் இப்பதான் இதுக்கப்புறம் தான் லைஃபே ஸ்டார்ட் பண்ண முடியும் நீ அது எத்தனை வயசா இருந்தாலும் சரி சில பேர் கேட்பாங்க சார் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இதுக்கப்புறம் எங்க சார் தொழில் அப்படிலாம் கிடையாது நேரம் தான் எப்படி ஒரு அஞ்சு வருஷத்துல வாழ்க்கையை இழந்தீங்களோ அதே மாதிரி அதை விட வேகமா வாழ்க்கையில வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மகாராஷி ஏன்னா உங்ககிட்ட திறமை இருக்கு தொழில் இருக்கு உங்ககிட்ட அனுபவம் இருக்கு உங்ககிட்ட முதல்ல வேலை செய்யணுன்ற எண்ணம் இருக்கு அதான் ரொம்ப முக்கியம் அப்ப மாதிரி சோம்பேறி கிடையாது ஜெயிச்சே தெரிவிங்க அவளே போடாது அப்ப தொழில மாற்றம் உறுதி வளர்ச்சி உறுதி வளர்ச்சி வந்தா என்ன போகுது கண்டிப்பா கடன் பிரச்சனை தீக்க போறீங்க யாரெல்லாம் கடன் கொடுத்துருந்தா வாப்பா வாங்கிட்டு போன எப்படி பேசியிருப்ப அப்படின்னு கேப்பீங்க மாட்டீங்க என்னெல்லாம் சொன்னீங்க என்ன பணம் கொடுக்க மாட்டேன் அவங்களே வருத்தப்பட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு போவோம் தெரியாம பேசிட்டேன் தப்பா நினைச்சுக்காதீங்க என்னுடைய சூழ்நிலை அது மாதிரி அப்படின்னு அவங்களுடைய சூழ்நிலையை சொல்லி உங்கக மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு கடனை கொடுத்த தொகையை வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலை மார்ச் மாசத்துல வந்து தைரியமா இருக்கும் கடன் பிரச்சனை தொழில முன்னேற்ற மகராசிங்க வேலை சம்பந்தமான பிரச்சனை தொழில ஒரு பக்கமா இருந்தாலும் வேலையில இருக்கவங்க எல்லாம் அதிக பாதிப்பு தொழில் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கலாமே அப்படிதான் சில பேர்லாம் எல்லாம் தொழில் பண்ணவங்கிட்ட போய் கேட்டு பாருங்க ஐயோ ஏண்டா தொழில் பண்ணுறதுக்கு வேலை பார்த்தா கூட நிம்மதியாக ஏதோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் கடன் வரும் இதில் பல கோடி கடன் வாங்கிட்டு இருக்கு நீ வேற அப்படின்னு கேட்பா வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கு மகராசி அப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் நல்லா இருந்துருக்கலாம் தேவையெல்லாம் வேலைக்கு வந்ததுனால வேலை போயிடுச்சு தேவையெல்லாம் ஒரு கமிட்மெண்ட் வச்சுருக்கணும் நம்ம சம்பளம் வரதுனால தான் என்ன பண்ணோம் லோன் வாங்கினோம் கடன் வாங்கணும் ஹவுசிங் லோன் வாங்கணும் ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நீங்களா பரவாயில்ல அசெட் இருக்கிறதுக்கு வாங்கியிருக்கீங்க பிசினஸ் பண்ணவெல்லாம் எதுவுமே இல்லாம கடன் வாங்கி இல்ல அசட்டை வச்சு கடன் வாங்கி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு போவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசிங்கிறது வேலையில நல்ல முன்னேற்றம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நிறைய பேர் வெளிநாடு போனவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க தான் சார் வெளிநாடு இங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் என் பணத்தை மொத்தமா எடுத்து முதலீடு பண்ணேன் அதுல அஷ்டம் ஆயிடுச்சு இப்படி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இங்க வரவே இல்லை வேலை இல்ல பிரச்சனை அங்க வேலை இருந்தும் பணத்தை எடுத்து இன்வெஸ்ட் பண்ண கடனா கொடு ஃப்ரெண்டு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ண ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண ஒரு இடத்த வாங்கினேன் இப்படி ஏதோ ஒரு வகையில் லாக்காயிருக்கு அது எல்லாத்துக்கும் காரணம்னா உங்களுடைய சிந்தனை சரியில்லாததுனால காரணம் நேரம் சரியில்லாதனால சிந்தனை சரியில்லை உண்மை சார் நீங்க சொல்றது ஏதோ ஒரு அப்படியே ஏதோ ஒண்ணு அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போய் சேர்த்திருச்சு கடனில் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் அந்த மர சிந்திக்கலாம் எனக்கு எப்படி கடன் வந்தே தெரியல எப்படி நான் போய் இதில் மாட்டினேன்னு தெரில எப்படி பணம் போச்சுன்னு தெரியல தெரியல தெரியலன்னு நிறைய பேர் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் முதல்ல அது நிறைய பேருக்கு பணம் போயிடுச்சு இதுக்கப்புறம் பணத்தை சம்பாதிக்க முடியுமா சார்னு வருத்தத்தில் இருப்பீங்க ஆனா சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு தைரியம் ஓனர் போட்டம் போன நம்ம என்ன உணவுங்க அது இப்பவே வந்துருக்கும் வீடியோ பார்க்கும்போது நீங்களே நினச்சி பார்த்துருப்பீங்க என்ன பெருசா கொண்டு வந்தோம் அப்போதான் சம்பாதிச்சோம் போட்ட போ திரும்பி நம்ம சம்பாதிக்க முடியுன்ற எண்ணங்களை சிந்தனைகளை கண்டிப்பா அந்த சனி போகிறாங்க அப்ப கண்டிப்பா உங்களுக்கு வேலையில் நல்ல முயற்சி அதனால ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் பதவி உயர்வு எல்லாமே நடக்க போகுது உங்களை யாரெல்லாம் ஏராளமா பேசுனாங்களோ பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ எல்லாம் ஓடிவாங்க அதனால உங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் போகுது வேலை இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு வெளிநாடு வேலை வெளியூர் வேலை வெளியூர்ல வேலை செஞ்சவங்க திருப்பி சொந்த ஊர்லயே இருந்து வேலை பார்க்கறதுக்கான சூழ்நிலை நிறைய பேர் டிரான்ஸ்பர் கிடைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும் வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா வெளிநாட்டுல ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு அங்க ஒரு வீடு வாங்கறதுக்கான யோகம் அங்கேயே பெர்மனண்டா செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய மகர மகராசியர்களுக்கு அது உறவு சார்ந்த பிரச்சனை முக்கியமா பாத்தீங்கன்னா அம்மா அப்பா பரவாயில்ல சார் இந்த கோபத்துல பேசுறாங்க என் மனைவி என்னை புரிஞ்சுக்காம போயிட்டா என் கணவர் என்னை புரிஞ்சுக்காம போயிட்டாரு என் கணவர் என்னை ஏமாதிச்சாரு என் மனைவி என்னை ஏமாதிச்சாரு ஏன்னா ஏழு தசனி காலகட்டத்துல எப்பவுமே ஏதாவது ஒரு தகாத உறவுகள் தகாத ஒரு பழக்க வழக்கங்கள் நம்மள தெரியாம நம்மள நிறைய எழுந்து அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கேரக்டரை பாதி அதனால நிறைய பேருக்கு பிரிவண் அதனால நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் மகராசி அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கீங்கன்னா சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கு கேஸ் போய் எல்லாமே அப்புறம் அடுத்த வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணிட்டு கண்டிப்பா அடுத்த வாழ்க்கை கட்டே இருக்கும் திருமணம் ஆகாதவர்கள் தப்பிச்சீங்க கவலைப்படாதீங்க திருமணம் நடக்கல் நடக்கல் வருத்தப்பட இருந்தீங்க உண்மையிலேயே திருமணம் நடக்கல் நல்லதுன்னு நினைச்சீங்க ஏந்த செல்ல கல்யாணம் நடக்கும் நடக்காம இருக்காது ஆனா அதுல ஏதோ ஒரு குறை இருக்கு சின்னதா ஒன்று உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம் அந்த வர பொண்ணுக்கு பிடிக்காம இருக்கலாம் இல்லை ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் யாருக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கலாம் இருக்கலாம் இல்லை ஒரு குழந்தை உடனே பிறக்காமல் இருக்கலாம் இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வேலை போகலாம் பிஸ்னஸ் டவுன் ஆகலாம் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் மறைமுகமான ஒரு பிரச்சனையும் கொடுக்க தான் செய்யும் இல்லைன்னா சொல்லலாம் அது மாதிரி இல்லாதவங்க நல்லது கடவுள் நல்லா வேண்டிங்கன்னு இருக்கும் நிறைய குனஜென்டத்தில் புண்ணிய முடிவுங்க அடுத்தோம் இதுக்கப்புறம் திருமண வாய்ப்பை ட்ரை பண்ணி நல்ல ஒரு வரம் கிடைக்கும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதே போல மகர ராசியா இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் சொத்தை இழந்திருப்பீங்க இறக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை கவலைப்படாது கண்டிப்பா திருப்பி அந்த சொத்தை வாங்க தான் போயிருக்கும் வேலை வாய்ப்பு நல்ல இடத்துல ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது அதெல்லாம் திருப்பி வாங்கி இருக்கு கவலைப்படாமல் சொத்து விற்க முடியாம இருக்கீங்க இடம் விற்க முடியாம இருக்கீங்க அவங்களாம் அந்த இடம் விற்கும் சொத்து விற்கும் அதன் மூலமா இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் ஏன்னா இந்த சொத்தை விற்றுந்தா எனக்கு இவ்வளவு கடனை இல்லை சார் இந்த இடம் தான் எனக்கு இவ்வளவு கடனை இல்லை சார் சொத்து வச்சும் இன்னைக்கு ஒன்னும் இல்லாத ஜீரோவா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க சொத்து சம்பந்தமான கடன்லாம் சொத்தெல்லாம் வரைய வேல்யூலாம் தாண்டி போயிடுச்சு அப்படி இருந்தால் அதை விற்க முடியல அதான் ஏன்னா நல்ல ரேட்டு வரல ரொம்ப ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால தடையாயிட்டே இருக்கும் இல்லை அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய நடக்குது அவங்களுக்குலாம் அந்த இடம் விற்கும் சொத்து விற்கும் அதனால நீண்டதாலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் இல்லை சில பேர் சொத்தை விற்று வேற ஒரு கடன்லாம் கட்டிட்டு இடம் வாங்குவாங்க இல்லை உங்கள் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் குழந்தைக்கு உங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு சுக நிகழ்ச்சி நடப்பதற்கு அது உபயோகமாக இருக்கும் அதே போல் நீண்ட நாளாக ஏற்பட்ட வழக்குகள் பம்பு வழக்குகள் முக்கியமாக அது பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு இந்த கடன் வாங்க நிறைய பிரச்சனை செக்கை கொடுத்து செக் ரிட்டன் ஆன கேஸு ரோன் அவுட்டு கேஸு இன்னொருத்தருக்காக ஜாமீன் போட்ட கேஸு இல்லை நீங்கள் மெட்டீரியல் சப்ளை பண்ணி நீங்கள் பணம் கொடுக்கன்ற கேஸு இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை கொடுக்க ஒரு அற்புதமான பயிற்சி பண்ணார் மொத்தத்துல மகர ராசியங்களுக்கு ஏழரை சனி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புல இருந்து விலகக்கூடிய அற்புதமான பயிற்சி பழனாக இந்த சனி பயிற்சி பழங்கள் இருக்கும் நம்ம சொன்ன பயிற்சி பழங்கள் அதாவது சனி பயிற்சி பழங்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்க ஜாதகத்துல ராகு தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி திசை புதன் திசை எல்லாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுப்போம் அதற்கு உங்க சுய ஜாதத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு ஏன் ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா இருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீடைலான ஜாதகம் கொடுத்துருவோம் இதுல பலன்கள் வராது உங்க நோட்ல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவா தெரிஞ்சுக்கிங்க உங்களிடம் என்னுடைய பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பி